ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுக்கு வந்து ஆர்டரை ரெடி பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டேங்க. நான் பாருங்கள், இது இஞ்சி பூண்டு லெமன் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா சுத்தமான இஞ்சி, அதில் ஒரு துளி வந்து இது இருக்கக்கூடாதுங்க, சொத்தை இருக்கக்கூடாது. பூண்டும் அப்படி தான். எலுமிச்சம்பழமும் பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்து தான் செய்யணும். ஏன்னா இது வந்து மருந்து செஞ்சு கொடுக்கறது அடுத்தவங்களுக்கு, அது வந்து நல்லா சுத்தமாக செஞ்சு கொடுக்கணும் தான். பேக் பண்ணி அனுப்புறதுக்கு அட்டைப்பெட்டியும் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து இஞ்சியை சாறு எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்து நமக்கு பல்லடத்துலேருந்து வந்திருக்குது இந்த ஆர்டரு. இதுக்கப்புறம் நம்ம கோயம்புத்தூருக்குள்ளேருந்தே மறுபடியும் ஒரு நாலு லிட்டருக்கு ஆர்டர் வந்திருக்குது. அதை வந்து அடுத்தடுத்து தான் நாங்கள் ரெடி பண்ணோம். ஒரு நாளைக்கு லிமிட்டாக ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டருக்கு மேலே எங்களால் பண்ண முடியாது. அதனால் ஃப்ரீ புக்கிங் பண்ணுறவங்க கூட பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதை வந்து பக்குவமாக காய்ச்சி எடுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு நீட்டான ஒரு இஞ்சி பூண்டு சாறு கிடைக்கும். இது நல்லாவே ஃபேட்டை குறைக்குதுன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ரொம்ப வாங்கிட்டு போனவங்க எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க, எனக்கு மறுபடியும் மறுபடியும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கும் தேவைப்பட்டால் கீழே கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தேன் வந்து இதில் வந்து காய்ச்சி ஆற வச்சு அதுக்கப்புறம் தான் தேன் மிக்ஸ் பண்ணுவோம். இது வாங்குறவங்களுக்கு இந்த வீடியோவையும் அனுப்பி விட்ருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பிபி, கொலஸ்ட்ரால், ஹார்ட்டு ஹார்ட்டில் வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, உங்களுக்கு அடைப்பு இருக்குது அப்படின்னாலும் சரி, கொழுப்பு அதிகமாக இருக்குதுன்னாலும் சரி, வெயிட் லாஸ் ஆகணுன்னாலும் சரி, மலச்சிக்கல், வயிறு பிரச்சனை அத்தனைக்குமே சூப்பரான ரெமடிங்க இது. உங்களுக்கும் தேவைப்பட்டால் நீங்களும் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்பருக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. பாருங்கள், நீட்டாக இந்த மாதிரி பாட்டிலில் ஊற்றி வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அட்டைப்பெட்டியில் நீட்டாக பேக் பண்ணி அனுப்பிடுவோம். ஷிப்பிங் சார்ஜ் ரொம்ப லாங்காக இருந்தால் ஷிப்பிங் சார்ஜும் வாங்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இதே மாதிரி நீங்களும் செஞ்சு வீட்டில் செஞ்சு பாருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.